தென்காசி மாவட்டம் melaneelithanallur தேவர்கல்லூரியை மீட்பதற்காக நீதிமன்ற உத்தரவின் பேரில் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று முடிந்தது. ஆனால் கேரளா ரமாதேவி மீண்டும் அந்த உறுப்பினர் குழுவிற்கு எந்த அதிகாரமும் வழங்கக்கூடாது, உறுப்பினர் குழுவினை தடை செய்ய வேண்டும் எனவும் இடைக்கால தடை வாங்கியுள்ளார். இந்த பிரச்சினைக்கு எதிராக தேவர் கல்லூரி மீட்பு குழுவினர் தலைமையில் வன்னிகோனந்தலில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் தேவர் சமுதாயத்தை சார்ந்த முக்கிய நபர்கள் மற்றும் தேவர் சமுதாய உறவுகள் கலந்து கொண்டு தங்கள் கருத்தினை தெரிவித்தனர். கருத்துக்களை கேட்ட தேவர் கல்லூரி மீட்பு குழு ரமாதேவியிடம் இருந்து கல்லூரியை மீட்க டெல்லி நீதிமன்றத்தில் வழக்கினை நடத்தப்படும் என அறிவித்தது. தேவர் கல்லூரி மீட்பு குழுவினருக்கு நாம் அனைவரும் ஆதரவாகவும் உதவியினையையும் செய்வோம்.
தேவர்கல்லூரியை தேவர்தான் நிர்வாகம் செய்ய வேண்டும். ஆனால் தேவர் கல்லூரியில் அனைத்து சமுதாய மாணவர்களும் படிக்க வேண்டும் என்பதே தேவர்கல்லூரி மீட்பு குழுவின் செயல்பாடாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.